S L Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். வைத்தியத்துறையில் இடைநிலை ஆளணியொன்று ஸ்தாபிக்கப்பட வேண்டும், ராமநாதன் அர்ச்சுனா தெரிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கை தொலைக்காணொளி மூலம் விசாரிக்க நடவடிக்கை. பயிர்ச்செய்கை பாதிப்புக்கான நட்டஈட்டை விரைவில் வழங்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. வைத்தியத்துறையில் இடைநிலை ஆளணியொன்று ஸ்தாபிக்கப்பட வேண்டும், ராமநாதன் அர்ச்சுனா தெரிவிப்பு. வைத்தியத்துறையில் இடைநிலை ஆளணியொன்று ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என கோரி யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஒத்திவைப்பு வேளை பிரேரணை ஒன்றை முன்வைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி அல்லது அரசியல் ஸ்திரமற்ற நிலைமை காரணமாக பெருமளவான வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறினர். வைத்தியர்கள் மாத்திரமன்றி தாதியர்களும் நாட்டிலிருந்து வெளியேறினர். எமது நாட்டை பொறுத்தவரையில் வைத்தியர் ஒருவர் உருவாவதற்கு ஏழு மில்லியன் முதல் நூற்றி இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் வரை செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயரம் உயர்தரம் முதல் எம்பிபிஎஸ் வைத்தியராவதற்கு குறைந்தபட்சம் பதினைந்து வருடங்கள் ஆகின்றன. அவ்வாறானதொரு நிலையில் பதினைந்து மில்லியன் ரூபாய் வரை செலவிடப்படுகிறது. கடந்த வருடத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்தி நானூறு வைத்தியர்கள் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ள நிலையில் முப்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இந்த வருடம் ஐம்பதாயிரம் வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறவுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டிருந்தார். அவ்வாறு வெளியேறுவார்களாயின் பெருமளவு நிதி விரயமாக்கப்படும். நாட்டை பொறுத்தவரையில் வைத்தியத்துறையில் முதுகலை மாணி பயிற்சியாளர்களிடமிருந்தே அதிகளவு சேவை பெறப்படுகின்றது. ஆனால் அவர்கள் தொடர்பில் ஒருபோதும் உரிய முறையில் அவதானம் செலுத்தப்படுவதில்லை. ஆகவே இடைநிலை ஆளணியொன்று ஸ்தாபிக்கப்பட வேண்டும் எனவும் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த பிரேரணையை வழிமொழிந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் வெளிநாடு செல்லும் வைத்தியர்களை தடுத்து நிறுத்தும் வகையிலான முறையொன்றை கொண்டுவர வேண்டும் என வலி வலியுறுத்தினார். இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தின் சுகாதார தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். பதினான்கு இந்திய மீனவர்கள் கைது. மன்னாருக்கு தெற்கே உள்ள கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் பதினான்கு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பதினான்கு பேரும் நேற்றிரவு கைது செய்யப்பட்டதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் அவர்கள் பயணித்த படகொன்றும் கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதானவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கடற்தொழில் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பயிர் செய்கை பாதிப்புக்கான நட்டஈட்டை விரைவில் வழங்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. மழை மற்றும் அனர்த்தங்களால் கடந்த காலங்களில் ஏற்பட்ட பயிர்ச்செய்கை பாதிப்புகளுக்கான நட்டஈட்டை விரைவில் வழங்கி முடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். விவசாய கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்ட யோசனை ஊடாக விவசாய கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் மற்றும் குறித்த ஒதுக்கீடுகளை உரிய வேலை வேலை திட்டங்களுக்காக பயன்படுத்துவது குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. விவசாய தரவுகளில் காணப்படும் முழுமையற்ற தன்மையை காரணமாக மேற்கொள்ளப்பட்ட சில தீர்மானங்களில் தவறு ஏற்பட்டமை தொடர்பிலும் ஜனாதிபதி அதிகாரிகளிடம் சுட்டிக்காட்டினார். விவசாய உற்பத்திகளுக்கு சந்தைக்கு நியாயமான விலையை பெற்றுக் கொடுப்பதுடன் விவசாயிகளின் பாதுகாப்பை போலவே நுகர்வோருக்கும் ஏற்ற வகையில் விலைகளை நிர்ணயிக்க வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். கால்நடை வளங்கள் துறையில் முன்னேற்றத்துக்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், ஏற்றுமதி விவசாய பயிர்கள் ஊக்குவிப்பு, மில்கோ நிறுவனத்தின் முன்னெடுப்பு மற்றும் அதன் முன்னேற்றம் தொடர்பிலும் இதன்போது க கலந்துரையாடப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கை இன்று தொலைக்காணொளி மூலம் விசாரிக்க நடவடிக்கை. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பத்து சந்தேக நபர்கள் தொடர்பான வழக்கை இன்று தொலைக்காணொலி மூலம் விசாரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பான உத்தரவு கொழும்பு நீதிமன்றத்தின் பதிவாளருக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நீதிமன்ற பதிவாளர் இது தொடர்பில் சிறை அதிகாரிகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை நீதிமன்றத்துக்கு அழைத்து வர வரும்போது ஏற்படக்கூடிய பாதுகாப்பின்மையை கருத்தில் கொண்டு நீதவான் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை பன்னிரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் பத்து பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கான துப்பாக்கியை நீதிமன்றத்துக்கு ரகசியமான முறையில் எடுத்து சென்றதாக கூறப்படும் இசாரா செவ்வந்தி இதுவரை கைது செய்யப்படவில்லை. இலங்கையில் எந்த ஒரு சமூகத்துக்கும் நீதி வழங்கப்படவில்லை, ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. இறுதி யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் பாதுகாப்பு தரப்பினரால் வைத்தியசாலைகள் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டமை உண்மையே என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார்.
அல் ஜசீராவுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த தாக்குதல் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படவில்லை. விமானப்படையின் சில உறுப்பினர்கள் வைத்தியசாலைகள் மீது தாக்குதல் நடத்தினர். அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வாறான தாக்குதல்கள் பெருவாரியாக இடம்பெற்றதாக நான் கருதவில்லை என்று ரணில் கூறியுள்ளார். அதே நேரம் நாட்டில் எந்த சமூகத்துக்கும் இன்னும் நீதி வழங்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தாம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவையோ ஏனைய ராஜபக்சவுக்களையோ பாதுகாக்க முற்படவில்லை என்றும் கூறினார். நாடு பொருளாதார நெருக்கடியில் இருந்தபோது தாம் அதனை மீட்க நடவடிக்கை எடுத்ததாகவும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா அந்த பதவிக்கு பொருத்தமானவர் என்பதாலேயே அவரை இராணுவ தளபதியாக நியமித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். பன்றிக் காய்ச்சல் காரணமாக வடமாகாணத்தில் சில பண்ணைகளை மூடுவதற்கு தீர்மானம். கடந்த சில மாதங்களாக நாட்டின் பல பாகங்களிலும் வேகமாக பரவி பன்றி பண்ணைகளில் இழப்பை ஏற்படுத்திய பன்றிக் காய்ச்சல் வடமாகாணத்திலும் பல பாகங்களில் பரவி அதிகளவான உயிரிழப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள மாகாண பணிப்பாளர் வைத்தியர் எஸ் வசீகரன் விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு மாகாணத்தின் கிளிநொச்சி, பளை மற்றும் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதேசங்களில் அமைந்திருந்த ஐந்து பண்ணைகளிலும் இந்த நோய் தொற்று பரவியமையால் அதிகளவான பன்றிகள் உயிரிழந்துள்ளதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த ஐந்து பண்ணைகளிலும் பன்றிகளின் குருதி மாதிரிகள் பெறப்பட்டு பேராதனை மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்தால் நோய் உறுதிப்படுத்தப்பட்டமையை தொடர்ந்து அந்த பண்ணைகளை உடனடியாக மூடி பண்ணையின் சகல நடவடிக்கைகளையும் இடைநிறுத்துவதற்கான நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டது. அதற்கமைய காவல்துறையினரின் ஒத்துழைப்புடன் குறித்த பண்ணைகள் கடந்த மூன்று தினங்களாக மூடப்பட்டுள்ளன. ஆபிரிக்க பன்றிக் காய்ச்சலானது பன்றிகளின் நேரடி தொடுகை மூலமாக மட்டுமன்றி மனித உடல், உடை மற்றும் வாகனங்கள் ஊடாகவும் பரவக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் என்பதுடன் நோய் தொற்று கண்டறியப்பட்ட சகல பண்ணைகளையும் தற்காலிகமாக மூடி பண்ணை நடவடிக்கைகளை இடைநிறுத்தி வைப்பதற்கு திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.